வணக்கம் நண்பர்களே, வெற்றிமதி ஸ்டுடியோக்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, டாக்டர் ஸ்லிம் ஸ்டோரியோட தேர்ட் எபிசோட் தான் பார்க்க போகிறோம். லாஸ்ட் எபிசோடில் நம்ம ஹீரோ ஹீரோயின் இவங்க ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா பயங்கரமாக ட்ரிங்க் பண்ணிவிட்டு அப்படியே ரோட்டில் அவங்களோட சோக கதையெல்லாம் பேசிட்டு வர்றப்போ ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா ஃபோன் பண்ணி, நான் உன்னை தப்பாக நினச்சிட்டேன், உனக்கு டிப்ரெஷன் இருக்குன்ற விஷயம் எனக்கு தெரியாது, என்னை மன்னிச்சிரு அப்படின்னு சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா பயங்கரமாக வருத்தப்பட்டு அழுக ஆரம்பிக்கிறா. அப்படியே ஹீரோ ஹக் பண்ணிடுறா. ஹீரோ இவளை ஹக் பண்ணிட்டு நின்றுட்டு இருந்தான். அதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம இந்த வீடியோவில் ஃபுல்லாக பார்க்கலாம். இப்போ 2009 நடந்த ஃப்ளாஷ்பேக்கை காட்டுறாங்க இந்த எபிசோடில். நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அவன் தான் ஸ்கூலில் நம்பர் 1 டாப்பராக இருக்கான். நம்ம ஹீரோயினி வந்து ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அவன் படிக்கிறது மட்டும் இல்லாமல் அங்கே இருக்க மற்ற ஸ்டூடெண்ட்ஸ்க்கு எல்லாருக்குமே பார்த்தீங்கன்னா நோட்ஸ் எடுத்து கொடுக்குறது, இந்த மாதிரி ஹெல்ப் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்லாம் பண்ணி அவங்களோட மனசுலேயும் இவன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பிடிச்சவன் அப்படின்ற பேரை வாங்கிடுறான். எல்லாருக்குமே இவனை பிடிக்குது. இவனும் ரொம்ப பயங்கரமாக படிச்சுட்டு இருக்கான். இவனும் பார்த்தீங்கன்னா தனியாக நின்று இந்த ஸ்கூலில் நான் மட்டும்தான் டாப்பராக இருக்க முடியும், எல்லாருக்குமே என்னை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சிட்டு இருக்கான். இப்படி நினச்சிட்டு அவன் ரொம்ப சந்தோஷமாக இருக்க சமயத்தில் தான் நம்ம ஹீரோயினோட என்ட்ரி. அவன் வந்ததுக்கப்புறம் ஹீரோ செகண்ட் இடத்துக்கு போயிடுறான். ஹீரோயினி பயங்கரமாக படிக்கிறா. வேறு வழி இல்லை, நம்ம எப்படியாவது இவளை முந்தணும் அப்படின்னு சொல்லிட்டு ஹீரோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக படித்து அவளை மாதிரியே எல்லாமே பண்ணி ஒரு கட்டத்துக்கு மேலே அவனுக்கு உடம்பே சரியில்லாமல் ஆயிடுது. அப்போ சார் பார்த்தீங்கன்னா, ஜெங்கு நீ நல்லா இருக்கியா, ஏதோ ஒரு மாதிரி இருக்க மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா சிரிச்சுட்டு இல்லை இல்லை நல்லா இருக்கேன் அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறான். கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அப்படியே மயக்கம் போட்டு விழுகிறான். நம்ம ஹீரோனி அடுத்த செகண்ட் மயக்கம் போட்டு விழுகிறான். அங்கே இருக்க ஸ்டூடெண்ட்ஸ் எல்லாருமே ஷாக் ஆயிடுறாங்க. என்னடான்னு பார்த்தா இவங்க ரெண்டு பேரும் ரெஸ்டே இல்லாமல் நம்ம ஹீரோ ஹீரோயினி கூட கண்டினியூவாக போட்டி போட்டு படிச்சனால தான் இப்போ அந்த ஸ்கூலில் ஒரு ஹாஸ்பிட்டல் மாதிரி சின்னதாக வச்சுருக்காங்க. அதுக்குள்ளே போய் ரெஸ்ட் எடுக்கிறதுக்காக ரெண்டு பேருமே அங்கே படுக்க வச்சுருக்காங்க. ரெண்டு பேருமே ரெஸ்ட் எடுத்துகிட்டு இருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ கண் முழிச்சு பார்க்குறான். ஹீரோயினியும் கண் முழிச்சு தான் இருக்கா. ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை பார்த்து எப்படி இருக்குது உனக்கு இப்போ அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவர் எந்த ரெஸ்பான்ஸுமே பண்ணாமல் கையில் ஒரு சின்ன நோட்டை எடுத்து வச்சு படிக்க ஆரம்பிக்கிறா. இதை பார்த்து நம்ம ஹீரோ பயங்கர ஷாக்காயிறான். என்னடா இவ இங்கே கூட வந்து இப்படி பண்ணிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்துட்டு இருக்கா. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் நம்ம ஹீரோ அப்படியே தூங்க ஆரம்பிச்சாரா. மறுபடியும் தூங்கி எந்திரிச்சு பார்க்குறப்ப நம்ம ஹீரோயினியை காணோம். பயங்கர ஷாக் ஆயிரா. அதே சமயம் அங்கே சார் டீச்சர் எல்லாருமே வராங்க. வந்துட்டு ஜங்கு இப்போ எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. எனக்கு ஓகே தான், இங்கே படுத்திருந்த அந்த ஹேனு இல்லைங்க அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா அந்த பொண்ணு அப்போவே எந்திரிச்சு கிளாஸ்க்கு போயிட்டாலே அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி சொன்னது நம்ம ஹீரோ பயங்கர ஷாக் ஆகிட்டு, என்னது மறுபடியும் அவள் என்னையை விட்டுட்டு இந்த கேப்பில் படிச்சிடலான்னு பார்க்குறாளா அப்படின்னு சொல்லிட்டு செம கடுப்பில் எந்திரிச்சு போகிறான். சாரெல்லாம் வேண்டாம் ஜங்கு, நீ கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அவன் கேட்கவே இல்லை. மறுபடியும் அங்கே போய் படிப்பை கண்டினியூ பண்ண போகிறான். இந்த சீன் கட் பண்ணி அப்படியே பார்த்தீங்கன்னா இப்போ நடக்கிறத காட்டுறாங்க. இப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சிட்டான். லாஸ்ட்டாக ட்ரிங்க் பண்ணிட்டா ஹீரோனை ஹக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நடந்த சம்பவத்தை தான் இப்போ காட்டுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா தூங்கி எந்திரிச்சிடான். எந்திரிச்சு கண் முழிக்கிறோம் பார்த்தீங்கன்னா லாஸ்ட்டாக நடந்ததை நினச்சி பார்க்குறோம். ஐயோ நம்ம அவளை எதுக்கு ஹக் பண்ணோம், இப்போ நம்ம மூஞ்சில் எப்படி முழிக்க போகிறோம்னு தெரியலையே அப்படின்னு யோசிக்கிறான். சரி ஓகேன்ட்டு ரெடியாகி கீழே வர்றப்போ ஹீரோயினி பார்த்தீங்கன்னா கீழே தான் நிற்கிறா.
அவனும் இவனை பார்த்தாரா. பார்த்ததுக்கப்புறம் அவனுக்கும் அதே நினப்பு தான், நம்ம போய் எதுக்கு இவனை ஹக் பண்ணோம், இப்போ எப்படி இவன் மூஞ்சியில் முழிக்கிறதுன்னு தெரியலையே அப்படின்னு. பார்த்தீங்கன்னா அங்கே இருக்க ஒரு வண்டிகிட்ட ஒளிஞ்சுக்கிறான். அந்த வண்டி கொஞ்ச நேரத்தில் போயிடுது. இப்போ ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் பார்த்துக்கிறாங்க. ஹீரோ பார்த்தீங்கன்னா சம்மந்தமே இல்லாமல் பதட்டமாக பேசிகிட்டு இருக்கா. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, ஜெங்கு ஒரு நிமிஷம் நீ பேசுகிறத நிறுத்தி, நீ இப்போ எதுக்கு தேவையில்லாம பேசிகிட்டு இருக்க, நேற்று ஏதோ தெரியாமல் நடந்துருச்சு சாரி அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு அவனும் பார்த்தீங்கன்னா ஆமாம் நானும் அதை தான் சொல்லணும்னு நினச்சேன் சாரி அப்படிங்கிறான். அதுக்கப்புறம் இவ பார்த்தீங்கன்னா இது நம்ம மேலே தப்பு இல்லை ஜெங்கு, ட்ரிங்க் பண்ணியிருந்தனால தான், மற்றபடி ஒன்றும் இல்லை, சரியா நீ ஒன்றும் நினச்சிக்காத அப்படிங்கிறா. அதுக்கு அவனும் பார்த்தீங்கன்னா நீயும் ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னதுக்கப்புறம் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி அப்படியே கொஞ்சம் பதட்டமாக பேசிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ கிளம்பி போகிறான், ஹீரோயினி உள்ளே கிளம்பி வரா. அவங்க வீட்டுக்குள்ளே இப்போ தான் வரா. அம்மா ஹீரோயினி பார்த்து கேட்குறாங்க, ஹேனுவல் இவ்வளோ நேரம் எங்கே போயிருந்தேன், வீட்டுக்கே வரல அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அதுக்கு ஹீரோயின் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சும்மா தான் அப்படியே ரிலாக்ஸ் பண்ணலான்னு போயிருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அதே சமயம் அவளோட தம்பியும் வரான். வந்துட்டு நம்ம ஹீரோயினை பார்த்து, என்ன அக்கா உடம்பு சரியில்லைன்னு கேள்விப்பட்டேன், அது மட்டும் இல்லாமல் வேலையும் வேற விட்டுட்டு வந்துட்டியா, விடுக்கா ஜாலியாக இரு, என்ன மாதிரி என்ஜாய் பண்ணு, நான் பற்றியா வீட்டில் இருந்து எந்த டென்ஷனுமே இல்லாமல் இருக்கேல அப்படின்னு சொல்லி அவன் பாட்டு பேசிகிட்டு இருக்கான். இது எல்லாத்தையும் ஹீரோயினோட அம்மா கேட்டுட்டு கொஞ்ச நேரம் நீ அமைதியாக இருக்கியாடா அப்படின்னு சொல்கிறாங்க. அவன் கொஞ்சம் கூட அமைதியாகிற மாதிரியே தெரில. அவங்க அம்மாட்ட பார்த்தீங்கன்னா, அம்மா இன்னைக்கு என்ன சாப்பாடு, ஏதாவது நான்வெஜ்ஜா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்க பார்த்தீங்கன்னா, நீ எனக்கு என்னமோ உன் மேலே டவுட்டாக இருக்குடா, நீ அவளோட ஹெல்த் கண்டிஷனுக்காக சாப்பாடு கேட்குற மாதிரி தெரியலையே, நீ இந்த ஷாக்கில் நல்லா சாப்பிட்டுக்கலாம்னு நினைக்கிற போல அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவனும் சிரிக்கிறான். இதை சிரிச்சோன்னா அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா உனக்கு எவ்வளோ கொழுப்புடா அப்படின்னு சொல்லிட்டு அவனை விரட்ட ஆரம்பிக்கிறாங்க. நம்ம ஹீரோயினி ஷபா இவங்க சண்டே ஆரம்பிச்சிட்டாங்கடா, நம்ம உள்ளே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவ உள்ளே போய் உட்காந்துருக்காங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறம் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஏதோ சூப்பு மாதிரி கொண்டு போய் கொடுக்குறாங்க, இது உன்னோட உடம்புக்கு ரொம்ப நல்லது ஹேண்டுல் அப்படின்னு. ஹீரோயினி அதை வாங்கிக்கிறா. அப்போ அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா, ஹேண்டுல் உன்னோட உடம்பு கண்டிஷன் பற்றி எனக்கு நேற்று தான் தெரிஞ்சுது, நீ எவ்வளோ டேப்லெட் சாப்பிட்றன்ற விஷயம் எல்லாமே எனக்கு தெரிஞ்சுது, இதுக்கப்புறம் நீ எதையுமே என்கிட்ட மறைக்காத ஹேண்டுல், உன்னோட ஹெல்த் ப்ராப்ளத்தை சீக்கிரம் நம்ம சரி பண்ணிடலாம், நீ கவலைப்படாத, இந்த சூப் மட்டும் குடி அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அங்கே இருந்து போகிறாங்க. ஹீரோயினி அதை கஷ்டப்பட்டு குடிச்சாரா. சரி ஓகே வெளில போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு டோர் ஓப்பன் பண்ணிட்டு வெளில போக போகிறப்ப அங்கே பார்த்தீங்கன்னா ஒரே பேப்பராக பறக்குது.
அவன் ஷாக் ஆயிடுறா.
என்னடான்னு பார்த்தா நம்ம ஹீரோயினியோட அம்மா, அவங்க தம்பி, அவங்க மாமா மூணு பேருமே கையில் ஒரு கேக்கு, அவங்க மூணு பேரோட தலையில் ஏதோ தொப்பியெல்லாம் மாட்டிட்டு ஹீரோயினை சந்தோஷப்படுத்துறதுக்காக இப்படிலாம் பண்ணியிருக்காங்க. அப்போ ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா, இதெல்லாம் உனக்காக தான் ஹேண்டுல், நீ ரொம்ப சந்தோஷமாக இருக்கணும், இது உன் தம்பி கொடுத்த ஐடியா தான் அப்படின்னு சொல்கிறாங்க. அவள் பார்த்தீங்கன்னா அவனை பார்க்குறப்போ அவன் சொல்கிறான், அக்கா இப்போல்லாம் எல்லா ஃபங்க்ஷனுக்கே கேக் கட் பண்ணுறாங்க அக்கா, நம்மளும் கட் பண்ணலாம், இதுவும் ஒரு ஃபங்க்ஷன் மாதிரி தான் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னதை அவள் பார்த்தீங்கன்னா அப்படியே அவனை பார்க்குறான். அதுக்கப்புறம் அவளோட ஃபேமிலி எல்லாருமே சேர்ந்து அவளை ஒன்றா சாப்பிட வைக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக எல்லாமே ரொம்ப கேரிங்காக பார்த்துக்கிறாங்க. ரொம்ப சந்தோஷமாக சாப்பிட்டுட்டு அவளோட ரூமுக்கு போகிறா. போயிட்டு அவளோட ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணுறா. அவளோட ஃப்ரெண்டு ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா. கால் பண்ணிவிட்டு நம்ம இன்னைக்கு நைட் எங்கேயாவது வெளில போகலாமா அப்படின்னு சொல்லி ஹீரோயினி கேட்குறப்போ அதுக்கு அவளோட ஃப்ரெண்டு, ஐயோ இன்னைக்கு நைட்லாம் கண்டிப்பாக முடியாது, ரொம்ப முக்கியமான ஒர்க் இருக்குது, என்னால் வர முடியாது ஹேண்ட்வல் சாரி அப்படின்னு சொல்லிடுறா. நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா சரி ஓகே நீ ரொம்ப சீன் போடாத, நீ வேலையை பாரு அப்படின்னு சொல்லிட்டு கட் பண்ணிடுறா. இன்னொரு சைடு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா டாக்டர் மிங்கோட அவனோட கேஸ் விஷயமா லாயரை மீட் பண்ணுறதுக்காக போயிருக்கான். அந்த லாயர் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கூட ஒருத்தன் கண்ணாடி போட்டவன் ஆப்ரேஷன் பண்ணான் இல்லையா, அவன் வந்து சாட்சி சொல்கிறதா சொல்லியிருக்கானா ஹீரோ மேலே எந்த தப்பு இல்லைன்னு. ஹீரோ கிட்ட அவனோட லாயர் சொல்லிட்டு இருக்காங்க. லாயர்லாம் பேசிட்டு ஹீரோ டாக்டர் மிங் கூட வெளில வர்றப்போ நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா மிங் கிட்ட சொல்லிட்டு வரான், எனக்கு அந்த கண்ணாடி போட்டவன் மேலே தான் பயங்கர டவுட்டு. அவன் ஆப்ரேஷன் பண்ணிட்டு அந்த ப்ராப்ளம் ஆனப்போ அவன் இங்கே இல்லவே இல்லை, எங்கே போனானே தெரில. அவன் இப்போ திடீர்னு வந்து எனக்கு எப்படி சப்போர்ட் பண்ணுவான், எனக்கு அவன் மேலே பயங்கர டவுட்டாக தான் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு வந்துட்டு இருக்கான். இங்கே நம்ம ஹீரோவோட வீட்டில் பார்த்தீங்கன்னா அந்த யாருனே தெரியாத ஒருத்தன் வந்திருக்கான். வந்து சுற்றி முற்றி பார்த்துட்டு இருக்கான். அங்கே ஒரு கண்ணாடி மாதிரி ஒரு ஜன்னல் இருக்கு. அந்த கண்ணாடியை டக்குன்னு உடச்சிட்றான். இந்த சத்தம் பார்த்தீங்கன்னா கீழ் வீட்டில் கேட்குது. நம்ம ஹீரோயினோட அம்மாவும் அவங்க தம்பியும் தான் இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினோட தம்பி இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா அம்மா எதுவும் உடஞ்ச மாதிரி சத்தம் கேட்டுச்சுல அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவங்களும் ஆமாம் சத்தம் கேட்டுச்சு அப்படின்னு சொல்லிட்டு அசால்ட்டாக சொல்லிட்டு இருக்காங்க. ரெண்டு பேருமே அசால்ட்டாக பேசிகிட்டு இருக்காங்க. அப்படியே பேசிட்டே நம்ம ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா நிறைய பெட்ஷீட்லாம் எடுத்துகிட்டு வர்றாங்க. இதெல்லாம் எடுத்துகிட்டு வந்து நம்ம ஹீரோயினோட தம்பிகிட்ட கொடுத்து இதை கொண்டு போய் மேல் வீட்டு பையன்ட்டு கூட, அந்த பையன்ட்ட ஒழுங்கான பெட்ஷீட் கூட இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா அம்மா எனக்கு எதுக்குமா நீங்கள் வேலை சொல்கிறீங்க, நானே ஒரு முக்கியமான வேலை பார்த்துட்ருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் போக மாட்டான். அதுக்கப்புறம் அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா நீ இப்படி நான் சொல்கிற வேலையெல்லாம் கேட்காம இருந்தேன்னா நீ என்கிட்ட எப்படி அமௌண்ட் வாங்கிட்டு போகிறேன்னு நான் பார்க்குறேன், அதை நான் அதுக்கப்புறம் கட் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னதுக்கப்புறம் அவனும் சரி ஓகே கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு வாங்குறான். வாங்குறப்போ இதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லாத வேலையிலலாம் தலையிடாதீங்க, அவனுக்கு அவனை பார்த்துக்க தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா அங்கேருந்து கிளம்பி போகிறான். ஹீரோவோட பேர் தெரியாது, அதனால் அவன் பார்த்தீங்கன்னா மிஸ்டர் மொட்டை மாடி அப்படின்னு தான் கூப்பிட்டுட்டு போகிறான். அதே சமயம் அங்கே பார்த்தீங்கன்னா ஹீரோ இல்லை, அந்த ஜன்னல் உடஞ்சிருக்கதையும் பார்த்துறான். பார்த்துட்டு அவனுக்கு பயங்கர ஷாக் ஆயிடுது. அவன் உள்ளே போய் என்ன நடந்துச்சுன்னு பார்த்துட்டு இருக்கப்போ நம்ம ஹீரோவும் அங்கே வந்துடுறான். அதுக்கப்புறம் போலீஸ்க்கு ஃபோன் பண்ணி இன்ஃபார்ம் பண்ணிடுறாங்க. போலீஸும் வந்து செக் பண்ணுறாங்க. செக் பண்ணதுக்கப்புறம் வந்தவன் எந்த பொருளும் எடுத்துகிட்டு போன மாதிரி தெரியல, நாங்கள் ஃபுல்லாகவே செக் பண்ணிட்டோம், சரி ஓகே நாங்கள் வந்தது யாருன்னு இங்கே இருக்க சிசிடிவி ஃபுட்டேஜ்லலாம் செக் பண்ணி சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ் போயிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே, அவங்க பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோ கிட்ட சொல்கிறாங்க, இந்த மாதிரி உடையிற மாதிரி ஜன்னல் வச்சிருக்க கூடாது, அது தப்பு தான், ஐயோ தம்பி குளிரில் எப்படி நீ படுக்க போகிற, வா எங்கள் கீழே எங்கள் ரூம்லேயே படுத்துக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா ஐயோ வேண்டாம் பரவாயில்ல இதெல்லாம் ஒரு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா வரமாட்டேன்னு சொல்லிடுறான். ஹீரோயினோட தம்பியும் தான் கூப்பிடுறான். ஆனால் ஹீரோ இல்லை இல்லை வேண்டாம் வேண்டாம் நான் இங்கேயே படுத்துக்கிறேன் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவன் பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி கிளாஸ் எல்லாத்தையுமே எடுத்துட்டு இருக்கான். ஹீரோயினோட அம்மாவும் தம்பியும் கிளம்பி போயிடுறாங்க. இந்த விஷயம் நம்ம ஹீரோயினுக்கு தெரிஞ்சு அவள் பார்த்தீங்கன்னா மேலே வர்றா. ஹீரோ பார்த்தீங்கன்னா அந்த கண்ணாடி சில்லெல்லாம் எடுத்துட்டு காயம் பட்டுருச்சு கையில். அவள் பார்த்தீங்கன்னா வாயில வச்சு நம்மள மாதிரி தான் டக்குன்னு அடிபட்டோன்னு விரலை தூக்கி வாயில வச்சிடறான். அதை அவள் பார்த்ததும் நீ ஒரு டாக்டர் தானே, உனக்கு அடிபட்டா எப்படி ட்ரீட்மெண்ட் பண்ணணும்னு தெரியாதா, என்ன நீ சின்ன பிள்ளைங்க மாதிரி இப்படி பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி கிண்டல் பண்ணுறா. அப்புறம் அவன் எந்த ரெஸ்பான்ஸும் பண்ணாமல் மறுபடியும் கண்ணாடி சில்லை தான் எடுத்துட்டு இருக்கான். அப்போ நம்ம ஹீரோயின் இருக்காளே, அவள் பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா தான் சொன்னாங்க உடஞ்ச விஷயத்த, அதான் உன்னை பார்த்துட்டு போகலான்னு வந்தேன், பேசாமல் நீ எங்கள் வீட்டில் வந்து இன்னைக்கு ஒரு நைட் ஸ்டே பண்ணு அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவன் பார்த்தீங்கன்னா எந்த பதிலும் சொல்லாமல் தயங்கிக்கிட்டே பேசாமல் இருக்கான்.
நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கா, லாஸ்ட்டாக அவங்க கூட சேர்ந்து ட்ரிங்க் பண்ணலாம்னு நினைக்கிறப்போ எனக்கே கொஞ்சம் ஒரு மாதிரி அசிங்கமாக தான் இருக்குது, இருந்தாலும் நீ என்னோட கிளாஸ்மேட், உனக்கு இப்போ ஹெல்ப் பண்ணுறதுக்கும் யாரும் இல்லை அப்படின்றதுக்காக தான் நான் ஹெல்ப் பண்ணலாம்னு நினைக்கிறேன், நீ ஒழுங்காக வந்து ஒரு நைட் ஸ்டே பண்ணிக்கோ அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் அவனும் சரி ஓகே நான் வரேன், இந்த கண்ணாடி சிலெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வரேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினி சரி ஓகே வா அப்படின்னு சொல்லிட்டு போறவ நம்ம ஹீரோ திரும்பி பார்க்குறா. அவன் பார்த்தீங்கன்னா கண்ணாடி சிலை க்ளீன் பண்ணிட்டு இருக்கான். அதை பார்த்து இவளுக்கு கொஞ்சம் கஷ்டமாயிருச்சு. சரி ஓகே நம்மளும் ஹெல்ப் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி வரா. வந்து கண்ணாடி சிலை எடுத்துட்டு அவகிட்ட சொல்லிட்டு இருக்கா, எனக்கு என்னமோ திருட வந்தவன் மேலே டவுட்டாக தான் இருக்குது, உன்னை கொல்லணும்னு நினச்சிருந்தா எப்படியோ கொண்டிருக்கலாமே, வீட்டு போய் கொண்டிருக்கலாம், நிறைய விஷயம் சொல்லி ஹீரோ பயமுறுத்துறா. ஹீரோவும் அப்படியே ஷாக் ஆகி பார்க்குறான். இல்லை இல்லை சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோயினி சொல்லிட்டு இருக்கா, எனக்கு தெரிஞ்சு உன்னை கொல்றதுக்காகலாம் வரல, உன்னோட கேஸ் விஷயத்துல தான் ஏதோ ப்ராப்ளம் பண்ணுறதுக்காக உன்னை ஃபாலோ பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறா. ஹீரோ உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப நேற்று தான் குடிச்சிட்டு வளரு நீ எல்லாத்தையும் அப்படிங்கிறா. கேட்டுட்டு இருக்கப்ப நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, ஜெங்கு நீ டைம் வேஸ்ட் பண்ணாமல் உன்னோட கேஸில் இருக்க ப்ராப்ளத்தை சரி பண்ணுறதுக்கான எல்லா வேலையும் சீக்கிரம் ரெடி பண்ண அப்படின்னு சொல்கிறா. ஹீரோவுக்கு ஆறுதலாக நம்ம ஹீரோயினி பேசணுது ஹீரோவுக்கு லைட்டாக முகத்தில் சிரிப்பு வருது. அதுக்கப்புறம் எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிட்டு நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேரும் சேர்ந்து கீழே போகிறாங்க. நைட்டு டின்னர் நம்ம ஹீரோயினோட வீட்டில் தான் ஹீரோவுக்கு. அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா எல்லாத்தையுமே பரிமாறிட்டு இருக்காங்க. ஹீரோவுக்கு அதிகமாகவே பரிமாறுறாங்க. அப்போ தான் ஒரு விஷயம் தெரிய வருது, என்னன்னா இவங்க ரெண்டு பேரும் டாக்டர்ஸ் மட்டும் கிடையாது, ஸ்கூலில் ஒன்றா படிச்சுன்ற விஷயமும் நம்ம ஹீரோயினோட அம்மாவுக்கு தெரிஞ்சதுக்கப்புறம் அதிகமாகவே பரிமாற ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோயின் இதை பார்த்துட்டு லைட்டாக கடுப்பாகிறா.
அப்போ நம்ம ஹீரோயினோட தம்பி சும்மா இருக்க மாட்டாம, அதான் உங்களோட ஃபோட்டோவை நான் எங்கேயோ இதுக்கு முன்னாடி பார்த்த மாதிரி ஞாபகம், இப்போ தான் ஞாபகம் வருது, எங்கள் அக்கா புக்கில் தான் உங்களோட ஃபோட்டோ பார்த்துருக்கேன் அப்படின்னு சொல்கிறான். ஹீரோயினி அந்த ஸ்கூலில் போய் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி நம்ம ஹீரோ ஃபஸ்ட்டாக இருக்கனால அவனோட ஃபோட்டோ தான் அந்த பிரிண்ட் பண்ணியிருப்பாங்க. ஆனால் ஹீரோயினி வந்ததுக்கப்புறம் ஃபோட்டோலாம் எடுத்திருப்பாங்க. அந்த விஷயத்தை தான் சொல்கிறான். ஹீரோயினி பார்த்தீங்கன்னா, டேய் நீ தேவையில்லாமல் பேசாதடா, நீ சாப்பிடுடா அப்படின்னு சொல்லி அவனோட தம்பியை திட்டுறா. அவனும் பேசாமல் சாப்பிட்றான்.
அப்போ நம்ம ஹீரோ சும்மா இருக்க மாட்டாம அவள் பார்த்தீங்கன்னா, நாங்கள் ரெண்டு பேரும் ஒரே கிளாஸ் தான், ஆனால் எங்களுக்கு அந்த அளவுக்குலாம் பிடிச்சிக்காது அப்படின்னு சொல்கிறப்போ டக்குன்னு ஹீரோயினோட அம்மா இருக்காங்களே அவங்க பார்த்தீங்கன்னா ஒரு பிளேட்டை தள்ளி வச்சிடுறாங்க. அப்போ ஹீரோ பார்த்தீங்கன்னா இதை கவனிச்சுட்டு, இல்லை இல்லை பிடிக்காதுன்னு இல்லை, இந்த பொண்ணு யார்கிட்டயுமே பேசாது, எப்போ பார்த்தாலும் படிச்சுட்டே இருக்கும், ஒரு சாப்பிட்ற டைம் கூட வேஸ்ட் பண்ணக்கூடாதுன்னு சொல்லி அதை கூட படிச்சுட்டே தான் சாப்பிட்டுட்டு போகும் அப்படின்ற விஷயம் எல்லாத்தையுமே சொன்னோன்னா ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா லைட்டாக ஃபீல் பண்ணுறாங்க. எப்படிலாம் என் பொண்ணு படித்து இப்போ எவ்வளோ கஷ்டப்படுறா அப்படின்னு சொல்லிட்டு அழுக ஆரம்பிக்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோயினோட தம்பி பார்த்தீங்கன்னா, அம்மா அம்மா விடுமா, ஏமா அப்படி நீ ஃபீல் பண்ணுற, சந்தோஷமா இருக்க டயத்தில் எதுக்கு நீ ஃபீல் பண்ணிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்துறாங்க.
ஹீரோயினோட அம்மா பார்த்தீங்கன்னா டக்குன்னு கண்ணை தொடச்சிட்டு சாரி சாரி அப்படிங்கிறாங்க. அதுக்கப்புறம் ஹீரோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக சாப்பிட்டுட்டு இருக்கான். ஹீரோயினோட அம்மா செஞ்ச சாப்பாடு அவனுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் போல், ரொம்ப நாளைக்கு அப்புறம் வீட்டு சாப்பாடு சாப்பிட்றோம்னு நினச்சி பயங்கரமாக சாப்பிட்டுட்டு இருக்கா. இது எல்லாத்தையும் அவங்க அம்மா பார்த்துட்டு ஹீரோவுக்கு இன்னும் அதிகமாகவே பரிமாறுறாங்க. இதை பார்த்த நம்ம ஹீரோயினுக்கு கொஞ்சம் கடுப்பாகுது, என்னடா நம்மளை விட்டுட்டு அவனுக்கு பயங்கர கவனிப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட வீட்டில் தான் தூங்க போகிறான். அதுக்காக நம்ம ஹீரோயினி பெட்ஷீட் எல்லாத்தையும் ரெடி பண்ணி கொடுத்துட்ருக்கா.
அப்போ ஹீரோ கிட்ட சொல்லிட்டு இருக்கா, என்னோட அம்மா என்னோட ஹெல்த் கண்டிஷன் நினச்சி வருத்தப்பட்டு உனக்கிட்ட ஃபீல் பண்ணதெல்லாம் நீ ஒரு விஷயமா எடுத்துக்காத,
அவங்களோட எமோஷ்னலை தான் ஷேர் பண்ணாங்க அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு அவனும் சரி ஓகே இதில் என்ன இருக்குது விடு பரவாயில்ல அப்படின்னு சொல்கிறான். சொன்னதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினியை பார்த்து ஹேனுவல் நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் கேட்கலாமா அப்படிங்கிறான். அவளும் என்ன அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ இப்போ நீ ஃப்ரீயாக இருந்தேன்னா நம்ம வேணால் வெளில போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அப்படி சொன்னது அவள் பார்த்தீங்கன்னா அப்படியே பார்க்குறா. ஐயோ ஹேனுவல் நீ ஒன்றும் தப்பாக நினச்சிக்காத, உனக்கும் வீட்டில் இருக்க பிடிக்கல எனக்கும் வீட்டில் இருக்க பிடிக்கல, கொஞ்சம் எங்கேயாவது அப்படியே போய் ஃப்ரீயாக மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிட்டு வரலாம்ல, அதனால தான் சொன்னேன் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோயினி இதுவே டைம் ஆயிடுச்சு, இதுக்கு மேலாம் நம்ம போக முடியுமான்னு தெரில, சரி ஓகே நீ படுத்து தூங்கு நான் வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அவள் கிளம்பி போகிறா. போகிறவ நம்ம ஹீரோயினோட ரூமுக்கு போகிறதுக்கு முன்னாடி அவங்க அம்மா பார்த்தீங்கன்னா ஹீரோயினோட ரூம் முன்னாடி தான் நின்றுட்டுருக்காங்க. ஹேனுவல் எங்கே இருக்க, நான் உனக்காக கஷாயம் கொண்டு வந்திருக்கேன், உன்னோட ஹெல்த்துக்கு ரொம்ப நல்லது அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இதை ஹீரோயினி பின்னாடின்னு பார்த்துட்டு ஐயோ இந்த கஷாயம் நம்மளால் குடிக்க முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு மறுபடியும் ஹீரோ கிட்டே ஓடிடுறாங்க. ஹீரோ இவ ஓடி வந்ததை பார்த்துட்டு பயங்கர ஷாக்காயிரா. என்னாச்சு ஹானுவல், எதுக்கு இப்படி ஓடி வர அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவள் பார்த்தீங்கன்னா ஒன்றும் இல்லை சும்மா தான் வந்தேன், நீ தான் எங்கேயோ வெளில போகலான்னு சொன்னியே போகலாமா அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவனும் சரி ஓகே போகலாம் அப்படின்னு சொல்லிடுறான். இங்கே நம்ம ஹீரோயினோட ஃப்ரெண்டு ஒருத்திக்கு கால் பண்ணியிருந்தாலே நைட்டு வெளில போகலாமான்னு. அவள் பார்த்தீங்கன்னா ஒர்க்கில் இருக்கா. அப்பா அவள் சும்மா இருக்க மாட்டாம இவ வேற நம்மளை வெளில கூப்பிட்டா சரி ஓகே அவளுக்கு ஏதாவது
வீடியோ ஷேர் பண்ணலாம், அவளுக்கு போர் அடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு யூடியூப்ல வீடியோ பார்த்துட்டு இருக்கா. வரிசையை பார்த்துட்டே வரா. அப்போ பார்த்தீங்கன்னா நம்ம ஹீரோட ஃப்ரெண்டு டேக்கியானோட வீடியோஸ் வருது. அதை பார்த்து அவளுக்கு செம்ம கடுப்பாகுது. யாருன்னா அவன் ஜோக்கர் மாதிரி இப்படி வீடியோ போட்டுட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணி விட்றா. தெரியாதனமா அவனோட சேனல் சப்ஸ்கிரைப் ஆயிடுது. இந்த சப்ஸ்கிரைப் பண்ண நோட்டிஃபிகேஷன் நம்ம ஹீரோவோட ஃப்ரெண்டுக்கு போயிடுது. அவனோட சேனலில் பார்த்தீங்கன்னா மொத்தமே 5 சப்ஸ்கிரைபர் தான் இருந்ததா. அதுவும் யாருன்னா அவங்களோட ஃபேமிலி மட்டும்தான். இப்போ 6வதா ஒரு சப்ஸ்கிரைபர் வந்ததும் அவனுக்கு பயங்கர சந்தோஷமாயிருது. இதை சொல்லி அவங்க ஸ்டாஃப்ஸ்டெல்லாம் சந்தோஷப்படுறான். அவங்க ஸ்டாஃப்லாம் நாங்கள் கூட என்னமோ நினச்சிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு இவனை பார்த்து ஒரு மாதிரி ரியாக்ஷன் பண்ணிட்டு அவங்க அங்கேருந்து போகிறாங்க. ஆனால் அவனுக்கு தானே அது பெரிய சந்தோஷமா இருக்குது. அவன் பயங்கர ஹாப்பியாகிறான். யாரா இந்த 6வது சப்ஸ்கிரைபர் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு இருக்கான். எங்கே நம்ம ஹீரோ ஹீரோயின் ரெண்டு பேருமே பார்த்தீங்கன்னா வெளில வந்து உட்காந்து ஜாலியாக ஐஸ்கிரீம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோ இருக்காளே, அவன் பார்த்தீங்கன்னா ஹீரோயின்கிட்ட கேட்டுட்டு இருக்கான், நான் உனக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு தானே அப்படின்னு சொல்லி கேட்குறப்ப அவன் பார்த்தீங்கன்னா என்னது ஃப்ரெண்டா, நம்ம ரெண்டு பேரும் ஹை ஸ்கூலில் ஒன்றா மட்டும்தான் படித்தோம், மற்றபடி ஃப்ரெண்டெல்லாம் கிடையாது அப்படின்னு சொல்கிறா. அப்படி சொன்னது ஹீரோக்கு ஃபேஸ் ஒரு மாதிரி ஆயிடுது. அதே சமயம் அங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆம்புலன்ஸ் ஒன்று கிராஸ் ஆகுது. அதை பார்த்த ஹீரோயினிக்கு டக்குன்னு அவளோட வேலை ஞாபகம் வந்து ஒரு மாதிரி ஆயிரா. ஹீரோ அதை பார்த்துட்டு என்ன திடீர்னு ஒரு மாதிரி ஃபீல் பண்ணுற, உன்னோட ஒர்க்கை நினச்சா அதெல்லாம் நினச்சி வருத்தப்படாத ஹேனுவல், எல்லாமே சரியாயிரும், சரி ஓகே இப்போ நீ சந்தோஷமா இருக்கணும்னா என்ன பண்ணலாம்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லி கேட்குறப்போ அதுக்கு அவள் பார்த்தீங்கன்னா நான் மைண்டை ரிலாக்ஸ் பண்ணணும் அப்படின்னா ஏதாவது புக்கு படிக்கலாம், என்கிட்ட நிறைய புக்கு இருக்குது, அதில் ஏதாவது படிக்கலாம் நைட்டு ஃபுல்லாக உட்காந்து அப்படின்னு சொல்கிறா. இப்படி சொன்னது ஹீரோ கடுப்பாயிரா. கடுப்பாயிட்டு இதுதான் உன்னோட ஹாப்பினஸ்ஸா, அட கடவுளே, சரி ஓகேவா நம்ம இன்னும் கொஞ்சம் இடங்களுக்கெல்லாம் போய் என்ஜாய் பண்ணலாம், நீ தான் ஹை ஸ்கூலில் நிறைய மிஸ் பண்ணேன்னு சொல்லி அன்றைக்கி ஃபீல் பண்ணல, அது எல்லாத்தையுமே இப்போ நம்ம என்ஜாய் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறான். அதுக்கு அவ பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ஹை ஸ்கூலில் கேட்டேன், இப்போல்லாம் வேண்டாம் ஜங்கு நம்ம வீட்டுக்கு போகலாம் அப்படின்னு சொல்கிறான். அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா இல்லை இல்லை நம்ம இப்போ வெளியே போகிறோம், இன்னும் கொஞ்சம் ஒரு சில இடம்லாம் போய் கண்டிப்பாக சுற்றி பார்த்தே ஆகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு அவளை இப்போ ஒரு இடத்துக்கு கூட்டி வந்திருக்கான். நம்ம ஹீரோயின் வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு இப்போ பார்த்தீங்கன்னா அங்கே உள்ள சாப்பாடு எல்லாமே பயங்கரமாக கட்டு கட்டுன்னு கட்டிட்டு இருக்கா. இவ வந்து ஹை ஸ்கூல் படிக்கிற சமயத்தில் இந்த மாதிரி சாப்பாடுலாம் கொடுத்தா வேண்டாம் அப்படின்னு சொல்லிடுவா. ஏன்னா அவளோட படிப்பு கெட்டு போயிருன்னு சொல்லிட்டு இது கொடுத்தாலும் அலர்ஜின்னு சொல்லிட்டு இருந்திருப்பா இல்லையா. இப்போ இவ இப்படி சாப்பிட்றத பார்த்த ஹீரோக்கே ஷாக்கு. ஹீரோவும் கிண்டல் பண்ணுறான். அதுக்கப்புறம் அப்படியே ஜாலியாக சாப்பிட்டுட்டு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா அடுத்து ஒரு கேம் சென்டர் கூட்டி போயிருக்கான். அங்கே நிறைய கேம் இருக்குது. அதுக்கப்புறம் அங்கே பார்த்தீங்கன்னா கேமும் விளையாடுறாங்க. கேம் விளையாண்டதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி பார்த்தீங்கன்னா ஒரு சாங் பாடிட்டு இருக்கா. அந்த சாங்கை நம்ம ஹீரோனால கேட்கவே முடியல. வேற வழியே இல்லாமல் சாமி இதுக்கு மேலே முடியாதுடா அப்படின்னு சொல்லிட்டு அங்கே உள்ள பட்டன் ஆஃப் பண்ணிடுறா. மைக் கனெக்ஷன் கட் ஆயிருது. அதுக்கப்புறம் நம்ம ஹீரோயினி ஹீரோ பார்க்குற ஹீரோ பார்த்தீங்கன்னா தெரியாம தான் ஹேண்ட் டச் பண்ணேன் அப்படின்னு சொல்லி சமாதானப்படுத்திடுறா. சரி ஓகேன்ட்டு அடுத்தது என்னன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் பயங்கரமாக பாட்டு போட்டு டான்ஸ் எல்லாம் ஆடிட்டு இருக்காங்க. ஸ்கூல் படிக்கிற டைமில் இப்படி பயங்கரமாக என்ஜாய் பண்ணியிருக்க வேண்டியது. ஆனால் அப்போ எதுவும் என்ஜாய் பண்ண முடியாதனால இப்போ அது எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அந்த டைமில் என்ஜாய் பண்ணுற மாதிரி பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கேம்ஸு நிறைய சாப்பாடு எல்லாமே சாப்பிட்டுட்டு பயங்கரமாக என்ஜாய் பண்ணிட்டு இப்போ ரோட்டில் நடந்து வந்துட்டு இருக்காங்க, வீட்டுக்கு போயிட்டு இருக்காங்க. அப்போ நம்ம ஹீரோயினி பயங்கரமாக ஃபீல் பண்ணி சொல்லிட்டு வரா, இவ்வளோ விஷயங்கள் இருக்குதுன்னு எனக்கு தெரியாமல் போயிடுச்சு, நான் எதையுமே என்ஜாய் பண்ணாமல் படிப்பில் மட்டுமே கவனம் செலுத்திட்டு இருந்திருக்கேன், இதெல்லாம் நினைக்கிறப்போ எனக்கே கஷ்டமாக தான் இருக்குது, பரவாயில்ல உன்னால் இப்போ கொஞ்சம் நான் சந்தோஷமாக இருந்தேன் அப்படின்னு சொல்கிறா. அதுக்கு நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹேண்ட்வெல் நானும் ஒன்று மாதிரி தான், படிப்பு நிறைய கஷ்டங்கள் இந்த மாதிரிலாம் வரும், ஆனால் நான் கண்டினியூ ஒன்று மாதிரிலாம் படிச்சுட்டே இருக்க மாட்டேன், அப்பப்போ இந்த மாதிரி வெளியே போய் ஜாலியாக என்ஜாய் பண்ணி மைண்டை ரிலாக்ஸ் பண்ணிடுவேன் அப்படின்னு சொல்கிறான். பேசிட்டு ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்துடுறாங்க. அதுக்கப்புறம் அவங்கவுங்க ரூமுக்கு போயிடுறாங்க. நம்ம ஹீரோ பார்த்தீங்கன்னா ஹீரோயினை நினச்சிட்டே இருக்கான். இன்னைக்கு அவள் நம்ம இவ்வளோ நாள் தப்பாக நினச்சிட்டோம், ஆனால் அவள் கூட பழகுறப்ப அவள் ரொம்ப நல்ல விதமாக தான் இருக்கா அப்படி இப்படின்னு நம்ம ஹீரோயினை ரொம்ப நல்ல விதமாக நினச்சிட்டு அவன் பாட்டுக்கு அப்படியே சிரிச்சிட்டு இருக்கான். டக்குன்னு அவன் பார்த்தீங்கன்னா கனவுல இருந்து தெரிஞ்சவ மாதிரி ஐயோ நம்ம எதுக்கு அவளை பற்றி நினச்சிட்டு இருக்கோம், இதெல்லாம் தப்புப்பா, நம்ம வேலையை மட்டும் நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் பேசாமல் போய் படுத்துறான். இவன் தான் இந்த சைடு இப்படின்னு பார்த்தா நம்ம ஹீரோயினி இவனுக்கு மேலே இருக்கா. ஹீரோ பற்றி ரொம்ப நல்ல விதமாக எல்லாத்தையும் நினச்சி பார்த்து அப்படியே உட்காந்து அவன் பாட்டுக்கு சிரிச்சிட்டு இருக்கா. அதுக்கப்புறம் அவளும் பார்த்தீங்கன்னா சரி ஓகே தூங்கலாம், இன்னைக்கு ரொம்ப நல்ல விதமாக தான் இருக்கான், நாளைக்கு எப்படி இருக்கான்னு தெரில, பேசாமல் நம்ம படுத்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவள் போய் படுத்துறா. இப்படி ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஜாலியாக என்ஜாய் பண்ணிட்டு ரெண்டு பேரும் ஒருத்தர் மாற்றி ஒருத்தர் லைட்டாக அவங்களுக்குள்ள ஃபீலிங் வந்திருக்கு. இதுக்கப்புறம் என்ன நடக்குது நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், வீடியோ எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம நெக்ஸ்ட் எபிசோடில் மீட் பண்ணலாம். Thank you friends.